ஹாய், நம்ம இப்போது ஒரு millet ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். வரகரிசி பொங்கல். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 3/4 கப் வரகரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு வெசல் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 1/4 கப் பாசிப்பருப்பு, இதையும் நம்ம அதே வெசல் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் நம்ம 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3/4 கப் வரகரிசி, 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நம்ம இந்த பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணது இதை ஆட் பண்ணிடலாம். இப்போது இந்த மாதிரி தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த வரகரிசி பாசிப்பருப்பு இதை ஆட் பண்ணிடலாம். இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லதாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம குக்கர் லிட்டை கவர் பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் வந்தால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ பொங்கல் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம இது கூட தாளிப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய், சீரகம், மிளகு, முந்திரி பருப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே பொங்கலில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக வரகரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.